AstroTamil Vyasa ஸ்ரீயின் வணக்கம். காதலுக்கும் கிரகங்களுக்கும் இடையிலான உறவு என்ற தலைப்பில் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஒருவரின் காதல் வாழ்க்கை மற்றும் உறவுகளை தீர்மானிப்பதில் முக்கிய கிரகமான சுக்கிரன் எந்த வகையில் பங்கு வகிக்கிறார் என்பதை பார்ப்போம். சுக்கிரனுக்கும் காதலுக்கும் இடையிலான உறவை பற்றி பார்ப்போம். காதலுக்கான முக்கிய கிரகமாக சுக்கிரன் கருதப்படுவது அனைவருக்கும் தெரிந்ததே. ஆம், காதல் மற்றும் சிற்றின்பத்திற்கான மிக முக்கியமான கிரகம் சுக்கிரனே ஆகும். ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் அவர் கவர்ச்சியானவராகவும் அன்பை அழகாகவும் இயல்பாகவும் வெளிப்படுத்தக் கூடியவராகவும் இருப்பார் என்று ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமையாக இருந்தால் உண்மையான காதல், இனிமையான உறவுகள் மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் சுக்கிரன் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தால் காதல் தோல்வி, பிரிவு, ஏமாற்றம் போன்ற அனுபவங்களை வாழ்க்கையில் சந்திக்க நேரிடும். இங்கு சுக்கிரன் பாதிப்பு என்பது பாவ கிரகங்களுடன் சேர்ந்து இருப்பது அல்லது அவற்றின் பார்வைக்கு உட்படுவது என்பதாகும். சுக்கிரன் ஏழாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றாலோ அல்லது ஏழாம் வீட்டில் இருந்தாலோ அழகான வாழ்க்கை துணையும் சிறந்த திருமண வாழ்க்கையும் அமையும். சுக்கிரன் ஐந்தாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தாலோ அல்லது ஐந்தாம் வீட்டில் இருந்தாலோ விளையாட்டுத்தனம், காதல் ஆர்வம் மற்றும் ரசனை அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் சுக்கிரன் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் வளர்ச்சி, பொருளாதார லாபம் மற்றும் ஆடம்பர வசதிகளை வழங்குவார் என்று சொல்லப்படுகிறது. இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.